ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் டின்மீன் கறி எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: புளிக்கரைச்ச தண்ணி, உளுந்து, கொச்சிக்காய் தூள், கறி கொச்சிக்காய், கடுகு, தக்காளி, சின்ன சீரகம், மஞ்சத்தூள், டின்மீன் தண்ணி, செமன், காயம், வெள்ளைப்பூடு, பெரிய சீரகம். எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம். முதல்ல நாங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தாச்சியை வச்சுருவோம். தாச்சியில் தண்ணி காஞ்சதுக்கப்புறமா இதில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, பெரிய சீரகம், சின்ன சீரகம், அப்புறம் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், வெள்ளைப்பூடு, கறி கொச்சிக்காய், தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டிக்குவோம். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், 4 கரண்டி கொச்சிக்காய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டிக்குவோம். அதோட புளி கரைச்ச தண்ணியையும் ஊற்றிக்குவோம். அதையும் லைட்டாக கிண்டிடுவோம்.
இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த மீன் தண்ணியையும் இதோடைய சேர்த்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அதோட அந்த டின் மீனையும் இதோடைய போட்டுடுவோம். போட்டு லைட்டாக கிண்டிடுவோம். 2 கரண்டி உப்பு தண்ணியை சேர்த்து நல்லா கிண்டிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுவோம். பார்த்தீங்கன்னா இப்போ மீன் நல்லா கொதிக்குது. இப்போ நாங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளவு தான், டின் மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. Thank you.